வற்றாத வரம் தரும் வாடிமாநகர் ஆரோக்கிய அன்னையின் அன்பு பிள்ளைகளே, பக்தர்களே, திருப்பயணிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காணொளி மூலமாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாடிமாநகர் ஆரோக்கிய அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாட தயாரிப்பு நிலையிலே இருக்கக்கூடிய இந்த தருணத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் திருத்தலத்தின் சார்பாக திருவிழாவுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். அன்னையினுடைய திருக்கொடியேற்றமானது இந்த மாதம் வருகின்ற வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மதுரை உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் மேதகு அந்தோணி பாப்புசாமி ஆண்டை அவர்களால் திருக்கொடியேற்றப்பட்டு ஆடம்பர கூட்டு திருப்பலியோடு திருவிழா இனிதே ஆரம்பமாகும். ஒவ்வொரு நாளும் வழக்கம் போல நடைபெறக்கூடிய அனைத்து திருப்பலிகளும் காலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலி, தொடர்ந்து குணமளிக்க வழிபாடு, பதினோரு மணிக்கு திருப்பலி, அதைத் தொடர்ந்து குணமளிக்க வழிபாடும், மாலை நான்கு மணிக்கு அன்னையின் தேர்ப்பவனையும், ஐந்து மணிக்கு நற்கருணை ஆராதனையும், அதே நேரத்திலே ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கப்படும். தொடர்ந்து ஆறு மணிக்கு நவநாள் சிறப்பு திருப்பலி நடைபெறும். செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்கு இறைவார்த்தை சபையினுடைய இந்தியா ஹைதராபாத் மறைமாநில அதிபர் ஐ சாந்தராஜா அவருடைய தலைமையிலே ஆடம்பர கூட்டு திருப்பலியும், அடுத்த நாள் எட்டாம் தேதி அன்னையுடைய பிறப்பு விழா, அன்னையுடைய திருப்பாதத்திலே பொங்கி வழிந்த இயேசுவின் அருமந்தனுடைய பிறப்பு விழா, இறைவார்த்தை சபையினுடைய நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பிறப்பு விழா என்று முப்பெரும் விழாவை சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். அன்று நான்கு திருப்பலிகள் நடைபெறும். அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கும் எட்டு முப்பது மணிக்கும் பதினோரு மணிக்கும் திருப்பலியும், மாலை ஐந்து மணிக்கு சிவகங்கை மறைமாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு லூர்து ஆந்தம் அவருடைய தலைமையிலே ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெறும். அதைத் தொடர்ந்து வாடிமா நகரிலே அன்னையினுடைய சிறப்பு அலங்கார தேர்பவனி நடைபெறும். இந்த திருவிழாவிலே மகிழ்ச்சியோடு பங்கேற்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள், அன்னையினுடைய அருளாசிரை பெற்றுச் செல்லுங்கள்.
விண்ணக அரசியின் திருக்கொடியே வானில் பறக்கிறதே, வாடிமாநகரின் ஆரோக்கியத்தாயே உம் திருமுகம் ஒளிர்கிறதே.
வாடிமாநகர் தாயே, உந்தன் திருக்கொடி பறக்கிறதே. வாடிமாநகர் தாயே, உந்தன் திருக்கொடி பறக்கிறதே. உன் திருக்கோயில் தேடி வந்தோர்கள் கோடி, திருமுக தரிசனம் தருவாயம்மா. உன் திருமுக தரிசனம் தருவாயம்மா. தீராத குறையெல்லாம் தீர்த்திடும் தாயே, உன்னை தேடி வந்தோம் எமை பாரம்மா. தீராத குறையெல்லாம் தீர்த்திடும் தாயே, உன்னை தேடி வந்தோம் எமை பாரம்மா. கவலைகள் தீர்த்திட அழுது நின்றோம், பரவச உணர்வுடன் தொழுது நின்றோம். கவலைகள் தீர்த்திட அழுது நின்றோம், பரவச உணர்வுடன் தொழுது நின்றோம். திசையெங்கும் இருப்போர்கள் கூடி வந்தோம் இங்கு, உன்னருளில் நனைந்திடவே பாடி நின்றோம் இன்று. அம்மா அம்மா அருள் தாரம்மா, அம்மா அம்மா துணை நீயம்மா. பட்டொளி வீசிடும் திருக்கொடியில் வாடிமாநகரில் உயர்ந்து நிற்கும் ஆரோக்கிய தாய்மரியே, நீர் வாழ்கவே, நீர் வாழ்கவே, நீர் வாழ்கவே.